பகவானே, அவரு தூது போக சொல்றது அற்பமான காரியமா?
ஆ ஆமா.
வாய மூடு பகவான், உனக்கு தெரியாது தூது போறதுன்னா என்னன்னு.
ஆ யார் யாருக்கு?
நான் போய்க்கிறேன் தூது. நான் எங்க ஊர்ல இருந்து காலை நீட்டாதடா டேய், ஆயா தூங்காத. எங்க ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு நான் தூது போய்க்கிறேன். உனக்கு சொன்ன இல்லையா வசனா?
எதனால?
என்ன தெரியுமா?
ஆ
எங்க ஊர்ல யாரு இருந்தாங்க தெரியுமா? எங்க ஊர்ல கோய்கால் மொழியாரு, பக்கத்து ஊர்ல கண்ணமாமா.
யார்? சரி. ஆ
இந்த கோய்கால் மொழியாருக்கும் கண்ணமாமாவுக்கும் நான் தூது போய்க்கிறேன்.
அப்படியா?
ஆமா, உனக்கு தெரியாதா?
ஏன் சொல்லு.
கோய்கால் மொழியாருக்க கண்ணமாமாவுக்கும் அது என்ன அது என்ன தெரியாதா?
அதுனா இல்ல, அதுன்னா சுழுவா சொல்லிட்டேன்னா தான்.
கோய்கால் மொழியாருக்க கண்ணமாமாவுக்கும் அதுதான்.
ஓ அதுவா?
நீ பகவானாகிற தெரிய மாட்டேங்குது உனக்கு. கோய்கால் மொழியாரு கண்ணமாமா வச்சுக்கிறாரு.
அப்படியோ? ஆ
நான் அப்ப பெரிய உத்தியோகம் செய்திருந்தேன்.
என்ன உத்தியோகம்?
நான் பெரிய உத்தியோகம் செய்திருந்தேன்.
என்ன வக்கீலா?
ஆ, வக்கீல்லாம் கிடையாது, மாடு பிடிச்சி துண்டு போடுவோம்.